Welcome to Brinda Sekar YouTube channel. எங்கள் பள்ளியில் நடைபெற்ற பணி நிறைவு விழாவிற்காக நான் எழுதிய வாழ்த்து மடலை தங்களுக்காக அப்லோட் செய்கிறேன். அறிவின் விளக்கே, அனுபவச் சுடரே, இன்சொல் வீரரே, லொயோலா மேல்நிலைப் பள்ளியின் இருபத்தி ஒன்பது ஆண்டுகளின் அர்ப்பணிப்பே, எங்கள் சமூக அறிவியல் ஆசானே ஐயா லிங்கம், தாங்கள் சொக்க தங்கம். வரலாற்றின் பக்கங்களை வகுப்பறையில் திறந்தீர். மன்னர் கதைகளை மனதோடு சேர்த்தீர். புவியியலின் புதிர்களை புரிந்து கொள்ள வைத்தீர். உலகை உள்ளங்கையில் சுழல வைத்தீர். நாட்டின் அரசியலை நாசுக்காய் நடத்தினீர். குடிமக்களின் கடமையை எங்கள் குணமறிந்து உணர்த்தினீர். சமூகத்தின் ஏற்றத்தாழ்வுகளை எங்களை ஏசாமல் எடுத்துரைத்தீர். மனிதம் வாழும் வழியினை எங்கள் மனதில் இருத்தினீர். ஒளியாய் வந்து எங்கள் உள்ளத்தை செதுக்கினீர். ஓவியமாய் வந்து இந்த உலகை வரைந்தீர். வரலாற்று பக்கங்களின் வரிகளாய் வாழ்ந்தீர். கலங்கரை விளக்காய் வந்து எங்கள் கனவுகளுக்கு ஒளி பாய்ச்சினீர். சமூக அறிவியல் மட்டுமல்ல, இந்த சமூகத்தின் அறிவியலையும் சொல்லிக் கொடுத்தீர். வகுப்பறை எங்கள் கோவில், தாங்கள் அதில் குருவாய். நாங்கள் கேள்விகள் கேட்டால் நொடி பொழுதில் பதிலளிக்கும் தெய்வமாய். நாங்கள் குறும்புகள் செய்தால் கோபமின்றி அறிவுரை கூறும் தாயாய் எங்கள் வாழ்வில் ஒளியேற்றி வைத்தீர். சமூகத்தின் பாதையை சுடராக காட்டினீர். சிந்தனை விதைகளால் எங்களை சிகரம் தொட வைத்தீர். பொருளியல் என்ற பொக்கிஷத்தின் மூலம் பொறுமையோடு பலரை வளர்த்தீர். கல்வியை கடமையாக மட்டுமல்ல, கண்ணியமான காவலாக கொண்டீர். நூல்கள் பலவற்றில் ஞானம் தேடி கொடுத்தீர். ஒவ்வொரு மாணவர் மனதிலும் ஒரு விதை விதைத்தீர். அது விருட்சமாய் வளர வழிகாட்டினீர். இவ்வாண்டோடு எங்கள் வகுப்பறையில் தங்கள் ஒளி அடங்கினாலும் உங்கள் போதனைகள் எங்கள் இதயத்தில் என்றென்றும் எதிரொலிக்கும். ஓய்வு என்பது தங்கள் பணியின் முடிவல்ல, ஒரு புது அத்தியாயத்தின் தொடக்கமாயிருக்கும். தங்கள் வாழ்க்கை இன்னும் பல நூறு வசந்தங்கள் காணட்டும். நிறைந்த ஆயுளோடும் நிறைந்த ஆரோக்கியத்தோடும் நிறைந்த செல்வத்தோடும் நிறைந்த மகிழ்வோடும் சிறப்பான வாழ்க்கை வாழ மனம் நிறைந்த பணி நிறைவு வாழ்த்துக்கள் ஐயா. என்றும் என்றென்றும் தாங்கள் எங்களின் இளம் புயல் லிங்கம் ஐயாதான். தங்களின் அறிவு சேவைக்கு எங்களின் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள் ஐயா. ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை எமக்கு பாதை காட்டிய படைப்பின் கடவுள் நீர். சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட சமூக அறிவியல் ஆசானே, பள்ளியின் பொறுப்பான பதவியில் இருக்கும் பொருளியல் ஆசானே, தங்களின் பணியை வாழ்த்த வயதில்லை ஐயா. எனவே தலைவணங்கி இவ்வாழ்த்து மடலை சமர்ப்பிக்கின்றேன். நன்றி ஐயா. வாழ்க வளமுடன். உங்கள் BRINDHA SEKAR. இந்த வாழ்த்து மடல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை subscribe பண்ணுங்க. Thank you.